வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாங்கள் நினைத்தால் ஈரானை அழித்து விடுவோம், ட்ரம்ப் எச்சரிக்கை. விசா இல்லாமல் ஈரானை விட்டு வெளியேறும் வழியை அறிவித்த பிரான்ஸ். காலநிலை மாற்றத்தின் விளைவு, சுவிஸில் கோடை மழை தீவிரமாக இருக்கும். இத்தாலியில் மெர்சிடஸ் காரை படிக்கட்டில் இறக்கிய 80 வயது முதியவர். தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும், புட்டின் ஷி ஜின்பிங் கூட்டாக வலியுறுத்தல். உக்ரைன் ஜனாதிபதியுடன் சந்திப்பு எப்போது? புட்டின் கூறுவது இதுதான். மூன்றாம் உலகப் போர் மூளும் அபாயம், புட்டின் பகிரங்க எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஹிஸ்புல்லா நுழையக்கூடாது, அமெரிக்கா எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். நாங்கள் நினைத்தால் ஈரானை அழித்து விடுவோம், ட்ரம்ப் எச்சரிக்கை. இஸ்ரேலின் பல முக்கிய நகரங்களின் மீதான விமான குண்டு வீச்சுகளை மேற்கொண்ட பிறகு ஈரான் மற்றும் அமெரிக்காவின் உறவுகள் திரும்ப முடியாத ஒரு முடிவை எட்டும் அபாயத்தில் உள்ளன. அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளியான இஸ்ரேலை ஆதரிக்கும் வகையில் வெள்ளை மாளிகை நடவடிக்கைகளில் ஈடுபடும் சூழல் உருவானது. இந்த சூழ்நிலையில் ஈரானின் உச்ச மத தலைவர் அலி அயத்துல்லா கமேனி, நாங்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டோம், இந்த போர்களில் அமெரிக்கா தலையீடு செய்தால் அவர்களுக்கு மீள முடியாத மோசமான பாதிப்புகள் ஏற்படுத்துவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் எந்தவொரு நிபந்தனையுமின்றி சரணடைய வேண்டும், அதற்கு தடையாக இருக்கும் கொமேனியை கொல்லக்கூடிய திறன் எங்களிடம் உள்ளது என பதிலுக்கு அமெரிக்க தலைவர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதனுடன் 1989ஆம் ஆண்டிலிருந்து ஆட்சியில் இருக்கும் அயத்துல்லா கமேனி பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் இந்த போர் மோதலின் மூலம் தனது இடத்தை தக்க வைக்க முயற்சிக்கிறார் என்றே பலரும் கருதுகின்றனர். விசா இல்லாமல் ஈரானை விட்டு வெளியேறும் வழியை அறிவித்த பிரான்ஸ். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கிடையில் 7வது நாளாக இடம்பெறும் மோதலின் காரணமாக பிரான்ஸ் அரசு அங்குள்ள பிரெஞ்சு குடிமக்கள் விரும்பினால் விசா இல்லாமல் ஆர்மேனியா மற்றும் துருக்கி வழியாக வெளியேறலாம் என அறிவித்துள்ளது. தனிப்பட்ட முறையில் எல்லையை அடைய இயலாதவர்களுக்கு வார இறுதிக்குள் கூட்டு பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்படும். இரு எல்லைகளிலும் பிரான்ஸ் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளனர். இஸ்ரேலில் உள்ள பிரெஞ்சு குடிமக்கள் ஜோர்தான் மற்றும் எகிப்து ஊடாக தரைவழி பயணம் செய்து அங்குள்ள விமான நிலையங்கள் மூலமாக பிரான்சுக்கு திரும்பலாம். பிரான்ஸ் இந்த சூழலில் அமைதியையும் சமாதானத்தையும் பராமரிக்க அழைப்பு விடுத்ததோடு ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களை கட்டுப்படுத்தும் பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. காலநிலை மாற்றத்தின் விளைவு, சுவிஸில் கோடை மழை தீவிரமாக இருக்கும்.
எதிர்காலத்தில் ஆல்ப்ஸ் மலைகளில் கோடை மழைப்பொழிவு அதிகமாகவும் தீவிரமாகவும் இருக்கும் என சுவிஸ் இத்தாலிய ஆராய்ச்சி குழு தெரிவித்துள்ளது. வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் அதிகரித்தால் ஆல்ப்ஸில் குறுகிய கனமழை இரட்டிப்பாகும் என்றும் அந்த ஆராய்ச்சி குழு எதிர்பார்க்கிறது. சராசரியாக 50 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே பெய்யும் இடியுடன் கூடிய கனமழை ஒவ்வொரு 25 வருடங்களுக்கும் ஏற்படும் என்று காலநிலை மற்றும் வளிமண்டல அறிவியல் இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வு காட்டுகிறது. இத்தாலியில் மெர்சிடஸ் காரை படிக்கட்டில் இறக்கிய 80 வயது முதியவர். இத்தாலியின் ரோம் நகரில் பிரபலம் வாய்ந்த ஸ்பானிய ஸ்டெப்ஸ் படிக்கட்டில் வினோதமான ஒரு நிகழ்வு நேர்ந்துள்ளது. 1720களில் கட்டப்பட்ட அந்த படிக்கட்டில் வாகனங்கள் செல்வதற்கு அனுமதி இல்லை. நேற்று முன்தினம் எதிர்பாராத விதமாக மெர்சிடஸ் பென்ஸ் A class car ஒன்று அதில் சிக்கிக் கொண்டது. காரை ஓட்டியவர் 80 வயது முதியவர் ஆவார். அவரை சோதித்த போது அவர் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டவில்லை என்று காவல்துறை உறுதிப்படுத்தியது. முதியவரை விசாரித்த போது அவரது கார் எவ்வாறு படிக்கட்டில் இறங்கியது என்று விளக்க முடியாமல் தவித்தார். படிக்கட்டில் சிக்கியிருந்த கார் பாரந்தூக்கியால் அகற்றப்பட்டது. விபத்து குறித்த மேல் விவரங்களை காவல்துறை வெளியிடவில்லை. 135 படிக்கட்டுகள் கொண்ட அந்த படிக்கட்டில் காரை ஓட்டி சேதம் ஏற்படுத்தியதாக இதற்கு முன்னர் 2022 சவுதி அரேபிய நாட்டவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும், புட்டின் ஷி ஜின்பிங் கூட்டாக வலியுறுத்தல். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், சீன அதிபர் ஷி ஜின்பிங் ஆகியோர் வியாழக்கிழமை கடும் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் தாக்குதலை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் எனவும் அவர்கள் கூட்டாக வலியுறுத்தினர். முன்னதாக மோதலில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க தயாராக இருப்பதாக புட்டின் புதன்கிழமை கூறியதைத் தொடர்ந்து தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலை வியாழக்கிழமை இருவரும் வலியுறுத்தினர். அதேபோல் இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த ஒரு வாரமாக கடும் மோதல் நிலவி வரும் சூழலில் முதல் முறையாக இந்த விவகாரம் குறித்து ஷி ஜின்பிங் கருத்து தெரிவித்துள்ளார். நட்பு நாடுகளான சீனாவும் ரஷ்யாவும் ஈரானுடன் நல்லுறவை பேணி வருவது குறிப்பிடத்தக்கது. புட்டின், ஷி ஜின்பிங் இருவரும் வியாழக்கிழமை தொலைபேசியில் சுமார் ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். இதுகுறித்து ரஷ்ய வெளியுறவு கொள்கை செயலர் யூரி உசாகோவ் கூறுகையில், ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கடுமையான தாக்குதல்களுக்கு ரஷ்ய அதிபர் புட்டின், சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் கண்டனம் தெரிவித்தனர். ஐநா மற்றும் சர்வதேச சட்டங்களுக்கு மதிப்பளிக்காமல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர் என்றார்.
உக்ரைன் ஜனாதிபதியுடன் சந்திப்பு எப்போது? புட்டின் கூறுவது இதுதான். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை சந்திக்க தயாராக இருக்கிறேன், ஆனால் அது இறுதிக்கட்டத்தில் மட்டுமே நடக்கும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறினார். கடந்த 2022 முதல் உக்ரைன் மீது ரஷ்யா போரில் ஈடுபட்டு வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போரை நிறுத்துவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினார். எனினும் தீர்வு ஏதும் எட்டப்படவில்லை. உக்ரைன் மீதான போர் தாக்குதலுக்கு பின்பு உலக நாடுகள் விதித்த தடை காரணமாக ரஷ்யாவின் பொருளாதார நிலை மோசமாகி வருகிறது. ஆனால் உக்ரைன் மீதான தாக்குதலை நடத்தி வருகிறது. செலன்ஸ்கி பல முறை போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த போதிலும் போரை நிறுத்த ரஷ்யா சிறிதும் ஆர்வம் காட்டவில்லை. உக்ரைன் தலைநகர் கீவில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 28 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ரஷ்யா மீது உலக நாடுகள் அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி வலியுறுத்தினார். ரஷ்யாவின் நடவடிக்கைகள் அமைதியை நிராகரிப்பதாக உள்ளது எனவும் அவர் கூறினார். மூன்றாம் உலகப் போர் மூளும் அபாயம், புட்டின் பகிரங்க எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரான் போரால் மூன்றாம் உலகப் போர் மூலம் அபாயம் எழுந்திருக்கிறது. ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுத்தால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ரஷ்யா பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. சக்தி வாய்ந்த அணுகுண்டுகளை தயாரிக்க ஈரான் தீவிர முயற்சி செய்து வருவதாக மேற்கத்தைய நாடுகள் நீண்ட நாட்களாக குற்றம் சாட்டி வருகின்றன. தற்போது 87% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் வைத்திருப்பதாகவும் இதை 90% செறிவூட்டினால் அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும் என்றும் சர்வதேச அணுசக்தி நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா போர் தொடுத்தால் மிக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று தெரிவித்தார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறும்போது, ஈரான் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த சமரச பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா தயாராக உள்ளது. எங்களது சமரச திட்டத்தை ஈரான், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிடம் விளக்கி உள்ளோம். ஈரான் ரஷ்யா இடையே பொருளாதார இராணுவ ரீதியாக மிக நெருங்கிய உறவு நீடிக்கிறது என தெரிவித்தார். இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஹிஸ்புல்லா நுழையக்கூடாது, அமெரிக்கா எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஹிஸ்புல்லா நுழைவதற்கு எதிராக அமெரிக்க தூதர் எச்சரித்துள்ளார். துருக்கிக்கான அமெரிக்க தூதரும் சிரியாவிற்கான சிறப்பு தூதருமான தாமஸ் பராக் லெபனானில் ஹிஸ்புல்லா இயக்கத்திற்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் அதிகரித்து வரும் மோதலில் இருந்து அந்த குழு விலகி இருக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். நேற்று வியாழக்கிழமை பெய்ரூட்டுக்கு விஜயம் செய்த போது பேசிய பராக், ஈரான் ஆதரவு பெற்ற சியா குழுவின் எந்தவொரு ஈடுபாடும் மிகவும் மோசமான முடிவு என்று கூறினார்.